வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, எண்பது தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னால் தயார் பண்ணின சூப்பரான ஒரு கோல்டு வாட்சை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வாட்சு மேட் இன் சுவிட்சர்லாந்துங்க. அந்த காலத்தில் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறாங்க, உயர் அதிகாரிகள், அப்புறம் டீச்சர்ஸு எல்லாம் யார் பார்த்தாலும் இந்த மாதிரி வாட்சு தான் கட்டியிருப்பாங்கன்னா, அன்றைக்கு ரேட்டு என்னென்னு தெரியல, யார் பார்த்தாலும் இந்த மாதிரி வாட்சு தான் கட்டியிருப்பாங்க. இது பாருங்கள், டோட்டல் கோல்டு. இந்த ச வாட்சிலே போட்டிருக்கோம் பதினேழு ஜுவல்ஸ் அப்படின்னு போடுவோம், செவன்டீன் ஜுவல்ஸ்னு போடுவோம் பாருங்க, காட்டிக்கிட்டு இருக்கிற பார்த்தீங்களா, ஒரிஜினல் கோல்டுங்க. இந்த கோல்டு வாட்ச்சு அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் தயார் பண்ணிருக்கிறாங்க. இன்றைக்கி இதனுடைய ரேட்டு வந்து எழுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா சூப்பராக நல்ல முறையில் ஏங்கி ஓடிக்கிட்டு இருக்குதுங்க இந்த வாட்சி. இந்த வாட்சை நான் ஏதோ ஒரு சமயத்தில் கடையில் போய் விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது நிறையா வாட்ச் கடைக்காரங்களாம் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, இந்த வாட்ச்சு எனக்கு சேல்ஸ் கொடுத்துட்றியா, நான் வச்சுக்கிறோமே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் பொக்கிஷமாக ரொம்ப காலமாக வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்ன எங்கள் ஐயா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து அவங்க ஞாபகமாக நான் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறேங்களே வாட்சி. உள்ளே அதாவது மேலே வந்து கொஞ்சம் வெளுத்து போயிருந்தாலுமே உள்ளே பார்த்தா பியூர் ஒரிஜினல் கோல்டு. அதாவது இப்போ இருக்கிற கோல்டு கூட கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. இந்த கோல்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இப்போ கண்ணை பறிக்குது, வெயிலில் பட்டால் பர பரபர கண்ணை பறிக்குது. சுவிட்சர்லாந்து வாட்சினாவே ஒரு காலத்தில் ஃபேமஸாக இருந்துச்சு. இதை பாருங்க, டைலு, கோல்டு டைலு, அதே மாதிரி கோல்டு முள். இந்த டைலில் பார்த்தீங்கன்னா டேட்டு காட்டுங்க, அதாவது அன்னைக்கு என்ன டேட்டு அதை காட்டும். சில வாட்சுகளில் டேட்டோட கிழமையை சேர்த்து காட்டும். கொஞ்சம் டைலில் கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும் அந்த மாதிரி. இது வந்து டேட்டு மட்டும் காட்டுற வாட்ச்சு. இன்றைய ரேட்டு வந்து ஒரு அறுபதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் போகும்னு சொல்லிட்டுருக்கிறாங்க. அதாவது சர்ச் பண்ணதில். இதில் பாருங்கள், சூப்பராக அந்த காலத்தில் நீட்டாக எழுதியிருக்கிறாங்க. எழுதியிருக்கிறாங்கன்னா பிரிண்ட் பண்ணிருக்கிறாங்க. இன்றைய காலத்தில் சும்மா மிஷின் வாட்ச் வந்துருச்சு, சும்மா யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி. இது பாருங்க, சாவி கொடுத்தா ரெண்டு நாளைக்கு ஒரு சாவி கொடுத்தா டிக் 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 டிக்னு நைட்டில் டிக் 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 சவுண்டோட நல்லா ஓடுங்க. நைட்டில் நல்லா சூப்பராக சவுண்டு கேட்குங்க, டிக் டிக்னு நல்லா சவுண்டு கேட்கும் நைட்டில். அந்த காலத்தில் வாட்ச் வாங்கினோம்னாக்கா, அதாவது நான் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது காய்ச்சி வாங்கினா வாட்சினாவே எடுத்து காதில் வச்சு கேட்பாங்க, டிக் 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 சவுண்டுன்னு. ஏன்னா இந்த வாட்ச் கோல்டு வாட்சுக்குன்னே ஒரு பேர் இருக்குது. இந்த மாதிரி வாட்ச் யாரெல்லாம் வச்சுருக்கிறீங்க, யாரெல்லாம் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் யாரெல்லாம் பொக்கிஷமாக இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நான் பழங்கால பொருளாக நம்மகிட்ட நான் நிறைய சேகரித்து வச்சுருக்கிறேன். இன்னும் அரிதான பொருளாக நிறைய சேகரித்து வச்சுருக்கேன். அதை பற்றிலாம் வருங்காலத்தில் நம்ம வீடியோவில் போடுறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர்.